பார்த்துக்குங்க ஐயா நம்ம தலைவரோட Back to Back தரிசனத்தை. ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. நாளைக்கு பசு டேடியை ஒரு வாரத்துக்கு யாரும் ஜிபி கமெண்ட் செக்ஷனில் திட்டவே கூடாது, அதாவது ஆக்டிங்கில் ஓகேவா? ஸோ அவர் கொடுத்த இன்றைக்கான அப்டேட் வந்து அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குது. விஜய் நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு தோணுது யாராச்சும்? எனக்கு தோணுச்சு, அதை நான் சொல்லிடுறேன். கொஞ்சம் ஆள் இழைச்ச மாதிரி இருக்கார்ல, மெலிஞ்ச மாதிரி சம்திங் அவர் பார்க்க எனக்கு அப்படி தான் தெரியுது. இன்றைக்கான சீனில் நீங்கள் விஜய் பார்க்கும்போதும் இந்த அப்டேட்டில் நீங்கள் விஜய் பார்க்கும்போதும் உங்களுக்கு தெரியும் அவர் நல்லா மெலிஞ்சிருக்காரு அப்படின்ட்டு. கொஞ்சம் வெயிட் லாஸ்லாம் இல்லை, ஏதோ சம்திங் அவர் பார்க்கும்போதே எனக்கு அப்படி தோணுது. ஸோ இந்த இடத்துல வந்து ஐடிலாம் அவரோடது கொஞ்சம் தெரியாமல் இருக்கிறது, அப்புறம் அங்கே மலேசியா போகாதது, இதெல்லாம் எல்லாம் ஒரு சர்க்கிள்குள்ளே எனக்குள்ளே தோன்ற விஷயந்தான். பட் இருந்தாலும் இந்த இடத்துல சுவாமி க்யூட்டாக இருக்கார், நான் நான் நல்லா இருக்கார், ஹாப்பி தான். ஆனால் பட் ஆனால் மெலிஞ்சிருக்காரு, அதுவும் நோட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். பசு அவர்களுமே ஒரு சேஞ்ச் அவரோட ஃபேஸ்லேயுமே இருக்குது. பட் ஆனால் இந்த பிக்கை பொறுத்தவரையிலும் ரெண்டு பேருமே சந்தோஷமாக இருக்காங்க. அவ்வளோ ஒரு சிரிச்ச முகத்தோட நமக்கு அப்டேட் கொடுத்துருக்காங்க. பட் சுவாமியும் மெலிஞ்சிருக்காரு அப்படிங்கிறது மீண்டும் மீண்டும் எனக்கு தோணுன விஷயம், அதையும் பதிவு பண்ணிக்கிறேன். ஏன்னா இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம என்ன பண்ணுவோம், ஃப்ளாஷ்பேக் சீனுக்காக இழைச்சிருக்காரு அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி இருக்காரு. ஆனால் இங்கே ஃப்ளாஷ்பேக் சீனில் எதுவும் இல்லை, ஆனால் அவரை பார்க்க அப்படி தெரியுது. ஸோ எனிவேஸ், உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம்.